Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை இந்த இடத்துல அவர் சொல்லி இருக்கிறார். பாருங்கள், கர்த்தர் மேலே நம்ம அன்பு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? அவர் மேலே நாம் வைக்கக்கூடிய ஒரு உண்மையான அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். வசனம் சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்கள். அப்படின்னா என்ன? அவர் மேலே நாம் அன்பு கூறுகிறோம் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருப்போம் தெரியுமா? அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாக இருப்போம். யார் யார் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறார்களோ உண்மையாகவே அவர்கள் கர்த்தர் மேலே அன்பு வச்சிருக்கிறாங்க. பாருங்க, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வேத வசனமாகிய இந்த கற்பனைகளை தினந்தோறும் நம்ம கை கொள்ளணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த உடன்படிக்கையாகிய இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் கை கொள்ளும் பொழுது நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம் 1000 தலைமுறைக்கும் அவன் மேல் நான் இரக்கம் செய்வேன். பைபிளில் 1000 என்று எங்கெங்கெல்லாம் வருதோ அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. பாருங்கள், ஜெனரேஷன் ஜெனரேஷன் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒருவேளை நமக்கு ஒரு 3 அல்லது 4 சந்ததி கிட்ட நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? 1000 தலைமுறை, என் பிள்ளைகள் 1000 தலைமுறை மட்டும் அவனுக்கு நான் இரக்கம் செய்வேன். இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் யாரால கொடுக்க முடியும்னா நம்முடைய கர்த்தரால் தர முடியும். ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 1000 தலைமுறை மட்டும் உங்கள் குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாய் கர்த்தருடைய இரக்கத்தை அவர் தருவார். குடும்பமாய் கர்த்தர் மேலே அன்பு கூறுங்கள். கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அதை கை கொள்ளுவோம். ஒவ்வொரு நாளும் கை கொள்ளுவோம். எவ்வளவு சவால்கள் வரட்டுமே, அவருடைய வார்த்தையை நீங்கள் கை கொள்ளுங்க. தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பார். உங்கள் தலைமுறை மேல் இரக்கம் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுடைய தலைமுறையில் இரக்கம் இருக்கும். தலைமுறை தலைமுறையாய் என் கர்த்தர் இரக்கத்தை செய்து உங்களை நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உண்மையாகவே விசுவாசத்தோடு சொல்கிறேன், அவர் மேலே உள்ள அந்த அன்பை ஒரு நாளும் இழந்து விட வேண்டாம். அந்த அன்பினால் ஒவ்வொரு நாள் அவரை மகிமைப்படுத்துங்க. கற்பனைகளை கை கொள்ளுங்க. நிச்சயமாய் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வார். ஆயிரம் ஆயிரமாய் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படியே நீர் நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.